ஐயா தண்ணி ஓட்டுல வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாரு. குடி சத்தம் இங்கே ஒரே சண்டையும் குத்தும் குமாலமாக இங்கே இருக்கும். இது முடியிறாப்புல இருந்துச்சுனாக்கும் வீட்டில் இருக்கிறவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் புரணி சத்தம். எப்போ பாரு எக்கா இங்கே வா, என் வீட்டுக்காரர் நேற்று குடிச்சிட்டு இதை செஞ்சாராக்கா அதை செஞ்சாராக்கா இதை அடிச்சாராக்கா அதை அடிச்சாராக்கா, மாமியார் புரணி பேசி அதை சொல்லி கொடுத்துட்டாங்க, இவங்க புரணி பேசுவாங்க, புரணி சத்தம். அதுக்கடுத்து அக்கம் பக்கத்து வீடுகளில் இருக்கிற சத்தம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ ஹெட்செட்டு ஹெட்செட்டை குத்திக்கிட்டு காதில் காலையிலேருந்து சாயந்தரம் சினிமா பாட்டு சத்தம் நடக்குதா நடக்கலையா? அது ஒரு பக்கம் இருக்க cellphone, hello I love you, where are you, love you love you love you love யூன்னு எத்தனை மணி நேரம் போகுது? உனக்கு எப்படி தேவ சத்தம் கேட்கும்? உனக்கு எப்படி தேவ சத்தம் கேட்கும் நான் கேட்குறேன். பிரியமானவர்களே, தேவ சத்தம் கேட்கணும்னாக்கும் நீ பரிசுத்தமாகணும். பரிசுத்தமாகலைனாக்கும் தேவ சத்தம்.